மோட்சத்தை வழங்கும் அயோத்தி ராமர். திருமாலுக்கு உரிய 108 திவ்ய தேசங்களில் அதிமுக்கியமானதாக கருதப்படுவது அயோத்தி. இது ராமரின் பிறந்த இடம் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த அயோத்தியை மோட்சபுரி என்று அழைப்பார்கள். பலன் கருதாமல் சென்று புண்ணியம் தேட வேண்டிய முக்கியமான தலங்களில் இதுவும் ஒன்று. பலரும் அயோத்தியில் ராமர் கோயில் இருக்கும் ஆலயத்தை சுட்டிக்காட்டி இதுதான் ராமர் பிறந்த இடம் என்று குறிப்பிட முடியுமா என்று கேட்பார்கள். அவர்களுக்கான பதில் அயோத்தியில்தான் ராமர் பிறந்தார் என்பது மறுக்க முடியாதது. அயோத்தியில் அவர் எங்கு பிறந்தாலும் அவர் பாதம் பட்ட அந்த புண்ணிய பூமி மோட்சம் தரக்கூடிய அனுகிரகம் பெற்றது என்பதை மறக்க இயலாது. வால்மீகி எழுதிய ராமாயணம் இதிகாசம் என்று போற்றப்படுகிறது. இதிகாசம் என்பதற்கு இது இவ்வாறு நடந்தது என்று பொருள். ராமாயணம் பல மொழிகளில் பலரால் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மூலம் வால்மீகி எழுதிய ராமாயணம்தான். சிலர் தங்கள் மொழி மற்றும் கற்பனைக்கேற்ப சில விஷயங்களை சேர்த்து கொள்ளலாம். ஆனால் மூல ராமாயணம்தான் நமக்கு மிக முக்கியம். அத்தியாத்ம ராமாயணம், வாசிஷ்ட ராமாயணம், ஆனந்த ராமாயணம் போன்றவற்றுடன் துளசிதாஸ் எழுதிய ராமாயணம், தமிழில் கம்பர் எழுதிய கம்ப ராமாயணம் போன்றவை மிக பிரசித்தி பெற்ற காவியங்களாக விளங்குகின்றன. ராமாயணம் முழுவதையும் 9 நாட்கள் நவகாம் முறையில் பாராயணம் செய்வது மிக விசேஷமானதாகும். மலைகளும் நதிகளும் பூமியில் எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலம் ராமாயணம் நிலைத்து நிற்கும் என்கிறார் வால்மீகி. குழந்தை பேறு இல்லாத தசரத மகாராஜா குழந்தை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகத்தை ஆரம்பிக்கிறார். அந்த யாகம் முடியும் பொழுது அவருக்கு பாயசம் நிறைந்த பாத்திரம் கிடைக்கிறது. அதில் பாதியை முதலில் கௌசல்யாவிற்கு கொடுக்கிறார். மற்றொரு பாகத்தில் பாதியை சுமித்ரைக்கு கொடுக்கிறார். அதில் மீதம் இருக்கும் பாதியை கைகேயிக்கு, இறுதியாக மீதம் இருப்பதை மீண்டும் சுமித்ரைக்கே வழங்கினார். இதையடுத்து கௌசல்யாவிற்கு புனர்பூச நட்சத்திரம், கடகராசி, கடக லக்னத்தில் ராமர் பிறந்தார். அடுத்ததாக கைகேயிக்கு பூச நட்சத்திரம், கடகராசி, மீன லக்னத்தில் பரதன் பிறந்தார். சுமித்ரை இருமுறை பாயசத்தை உண்டதால் அவளுக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனனும் என்று 2 பிள்ளைகள் ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, கடகலக்கணத்தில் பிறந்தனர். ராமாயணம் அனைவருக்கும் தெரிந்தது என்பதால் இங்கு விரிவாக குறிப்பிடவில்லை. ராமன் பிறந்த அயோத்தியை யார் நினைக்கிறார்களோ, யார் அயோத்தி என்று ராமனை தரிசனம் செய்கிறார்களோ, ராமநாமத்தை யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் நிச்சயம் என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். தற்போது அயோத்தியில் ராமபிரான் கோயிலை பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறார்கள். அதில் பாலராமர் புன்முறுவலுடன் காட்சி தருகிறார். பிரம்மாண்டமான அயோத்தி கோவிலின் முன் நிற்கிறோம். இந்த மூலவரான ராமபிரானை சக்கரவர்த்தி திருமகன், ரகுநாயகன் என்ற பெயர்களில் அழைக்கிறார்கள். தாயார் சீதா பிராட்டியாருக்கு தனி சந்நிதி உள்ளனர். இந்த ஆலயத்தின் புண்ணிய தீர்த்தமாக சரயு நதி உள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள ராமபிரானை பெரியாழ்வார், குலசேகரர் ஆழ்வார், தோயிண்டாடிரற்பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் 13 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இவ்வாலய ராமனை தரிசித்து பரதாழ்வார் தேவர்களும் மற்றும் முனிவர்களும் பலர் புண்ணியம் பெற்றுள்ளனர்.